அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் வளர்தமிழ் யூடியூப் சேனல். நம்ம டிஎன்பிஎஸ்சியின் டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் தொடர்பான வீடியோக்களை தொடர்ச்சியாக நமது வளர்தமிழ் யூடியூப் சேனலை பார்த்து வந்துட்டுருக்கோம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா, புதிதாக குரூப் ஃபோரில் தேர்ச்சியாகி பணி ஒதுக்கீடு செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் டிசம்பரில் பணியேற்ற அனைத்து ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, அசு அது மட்டும் இல்லாமல் டைப்பிஸ்ட் இது போன்ற குரூப் ஃபோரில் தேர்ச்சியாகி பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு தகவல், துறை தேர்வினுடைய அவசியம் என்ன அப்படிங்கிற ஒரு தகவல். இதை வந்து பார்த்தோம்னா இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் உங்களோடு தொடர்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரிந்த இந்த மாதிரி புதிதாக பணியேற்ற நண்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த தகவலை கொண்டு போய் சேருங்க. கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில் இது வந்து பார்த்தோன்னா நல்ல ஒரு வழிகாட்டியாக அமையும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஸோ அந்த பலன் உங்களை வந்தடையும். அதற்காக நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இந்த தகவலை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ வேறு எதை சொல்கிறீங்களோ சொல்லலையோ, துறைத்தேர்வுடைய அவசியம் என்ன அப்படிங்கிறத வீடியோ ஷேர் பண்ணாலும் தகவலையாவது கண்டிப்பாக சொல்லுங்கள். சரிங்களா? நம்ம ஒரு அலுவலகத்தில் பணிபுரியலாம், நமக்கு கீழே இருக்கக்கூடிய புதிதாக பணியேற்ற நண்பர்களுக்கு இதனுடைய முக்கியத்துவம்லாம் தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அதனால் கண்டிப்பாக இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஆனால் சில நண்பர்கள் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, சந்தேகப்படுறாங்க. வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், நம்ம யூடியூப்பில் கமெண்ட்ஸில் இருக்கட்டும், இல்லை கால் பண்ணியோ நிறைய சந்தேகங்கள் கேட்டுக்கிறாங்க. என்ன சந்தேகம் பார்த்தீங்கன்னா, சார் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, ஆனால் டிசம்பர் இருபத்தி மூணுக்கான ரிசல்ட் இன்னும் பப்ளிஷ் பண்ணலை சில பேப்பருக்கு, நாங்கள் எப்படி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற சந்தேகத்தை கேட்குறாங்க. இது இயல்பாக நடக்க நடக்கக்கூடிய ஒரு நடைமுறை தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு தான் அந்த அக்கௌண்ட் டெஸ்ட், டிஓஎம் இது மாதிரி பேப்பருக்கு வந்து பார்த்தோன்னா ரிசல்ட் வரும். ரிசல்ட் வந்ததுலேருந்து அங்கிட்ட ஒரு டென் ஆர் ஃபிஃப்டீன் டேஸ் உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா நாட்கள் இருக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு. அதனால் இது ஒன்றும் நீங்கள் ரொம்ப வந்து ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. மேக்ஸிமம் மே பத்துலேருந்து பதினஞ்சு தேதிக்குள்ளாக ரிசல்ட் வந்துடும். ஸோ அதற்கு பிறகு நீங்கள் பார்த்துட்டு தேவைன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதனால் யாரும் வந்து பார்த்தோன்னா ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இது இயல்பான நடைமுறை அப்படிங்கிற தெளிவுபடுத்திக்கிறோம். சரி, ஓகே. இப்போ நம்ம வளர்தமிழ் யூடியூப் சேனல் அப்புறம் விவேகா போட்டித் தேர்வு பயிற்சி மையம் இருவரும் இணைந்து அக்கௌண்டஸ்ட், டிஓஎம் அப்புறம் புக் கீப்பிங் இது போன்ற தேர்வுகளுக்கான கைடு, வாட்ஸ்அப் கிளாஸஸ் அப்புறம் வித்து புக்குக்கான புக்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல தெரியக்கூடிய அறுபத்தி மூணு எண்பத்தொன்று ஐம்பத்தொன்று எண்பத்தி மூணு நாற்பத்தஞ்சு அப்படிங்கிற என்ன காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து புக் வேணும்னா வாங்கிக்கலாம். இல்லை வாட்ஸ்அப் கிளாஸஸ் வேணும்னாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அக்கௌண்ட் டெஸ்ட்டுக்கான new batch WhatsApp classes second batch வந்து பார்த்தீங்கன்னா மே ஒன்றாம் தேதி ஸ்டார்ட் ஆக இருக்குது. வேணுங்கிறவங்க உடனடியாக இந்த அறுபத்தி மூணு எண்பத்தொன்று ஐம்பத்தொன்று எண்பத்தி மூணு நாற்பத்தஞ்சு அப்படிங்கிற காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். அது பற்றிய கூடுதல் தகவலையும் கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் துறை தேர்வு தொடர்பான பிற சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும் நீங்கள் தாராளமாக இந்த என்ன காண்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் கூட காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுடைய தகவலை சந்தேகங்களை கேட்டுக்கலாம். சரிங்களா? ஓகே. இப்போ வாங்க நம்ம நேரடியாக இந்த துறை தேர்வுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஓகேவா? ரைட்.
இப்போது புதிதாக பணியேற்றவர்களுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே இது பயன்படக்கூடியது. ஆனால் புதிதாக பணியேற்றவர்களுக்கு இதனுடைய முக்கியத்துவம் தெரியாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அது அவருடைய அவசியத்தை நிறைவு செய்வதற்காக இந்த வீடியோ வந்து பார்த்தோன்னா பதிவு பண்ணுறோம். முதல்ல வந்து பார்த்தோன்னா தகுதிக்கான் பருவம் நிறைவு, ப்ரொபேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பணியாளர் புதிதாக பணியேற்றார்னா பணியேற்ற நாளில் ஓராண்டு கழித்து வந்து பார்த்தோம்னா அவருக்கு பணி வரன்முறை அப்படின்னு பண்ணிடுவாங்க. இது கம்பல்சரி எல்லாருக்கும் பண்ணிடுவாங்க, இது பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டு ஆண்டுகள் முடிந்த பிறகு தகுதிக்கான் பருவம் நிறைவு அப்படின்னு ஒரு ஆணை கொடுப்பாங்க. இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பணியேற்கும் போது உங்களுடைய பணியேற்பு ஆணை, சரிங்களா, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருப்பாங்க. அதில் எல்லாருக்குமே தற்காலிக பணி நியமனம் அப்படின்னு தான் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா. இந்த தகுதிக்கான் பருவத்தை நீங்கள் நிறைவு செய்தால் மட்டும்தான் உங்களுக்கு அது தற்காலிக பணி நிரந்தர பணியாக மாறும். அதனால் ஞாபகம் வச்சுக்கிறேங்க. ஸோ இது ஃபஸ்ட்டு. இந்த தகுதிக்கான் பருவத்துக்கும் இந்த துறை தேர்வுக்கு என்ன சார் சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தகுதிக்கான் பருவத்தை நிறைவு செய்வதற்கு ஒரு மூன்று விதமான தகுதிகள் வேணும். முதல்ல என்ன பார்த்தீங்கன்னா, மூன்று ஆண்டுகளுக்குள்ள, அதாவது நீங்கள் பணியேற்ற நாள்லேருந்து மூன்று ஆண்டுகளுக்குள்ள இரண்டு ஆண்டுகள் பணிக்காலம் நீங்கள் பணிபுரிஞ்சிருக்கணும். ஓகேவா? இது என்ன சார் எனக்கு புரியலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒருவேளை ஒரு படிக்கிறதுக்காக லாஸாக பே போட்டிருக்கலாம், இல்லை இஎல் போட்டிருக்கலாம், இல்லை எம்எல் போட்டிருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு வாய்ப்புகளுக்காக லீவு போட்டிருக்கலாம். ஸோ இந்த லீவெல்லாம் சேர்த்து மூன்று ஆண்டுகளுக்குள்ளே இரண்டு வருட சர்வீஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருக்கணும், சரிங்களா? ரைட், இது ஒன்று. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பவானிசாகர் பயிற்சி போன்ற அடிப்படை பயிற்சி உங்களுக்கு தகுதியாக இருந்துச்சுன்னா அந்த பயிற்சினை நீங்கள் வந்து நிறைவு பண்ணணும். ஓகே. மூணாவது வந்து பார்த்தோம்னா துறை தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கணும். இது மூணு இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு தகுதிக்கான் பருவ நிறைவு ஆணை வழங்கப்படும். இந்த மூன்று ஆண்டுகளுக்குள்ள இரண்டு ஆண்டுகள் பணி கண்டிப்பாக எல்லாருமே பூர்த்தி பண்ணிடுவோம், அதில் எந்த பிரச்சனையும் வராது. அடுத்ததாக அடிப்படை பயிற்சி, பவானிசாகர் பயிற்சிங்கிறது துறை வாரியாக அனுப்பிடுவாங்க, இதுலேயும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அந்த துறை தேர்வு அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா எல்லாருக்கும் இதனுடைய முக்கியத்துவம் தெரியறதில்ல. நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நீங்கள் மெதுவாக எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியத்துவம். துறை தேர்வு தேர்ச்சிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் துறை தேர்வில் தேர்ச்சி என்னைக்கு பெறுறீங்களோ அன்னைக்கு தான் தகுதிக்கான் பருவ நிறைவுங்கிற ஆணை உங்களால் வாங்க முடியும், சரிங்களா? அதனால் என்ன இழப்புகள் அப்படிங்கிறத அடுத்தடுத்து சொல்லுவோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு என்ன துறை தேர்வு அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம், நம்ம சிலபஸ் அப்படின்னு வீடியோ போட்டிருக்கோம். அந்த சிலபஸ் அப்படிங்கிற வீடியோலேயே உங்களுக்கான உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கான என்னென்னலாம் எக்ஸாம்ஸ், என்னென்னலாம் பேப்பர் அப்படிங்கிறது அதில் இருக்கும். நாலு பேப்பர் இருக்கும், அஞ்சு பேப்பர் இருக்கும், ஆறு பேப்பர் கூட இருக்கும். ஆனால் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பேப்பர் மாறுபடும். அது உங்கள் துறையில் இருக்கக்கூடிய அனுபவம் வாய்ந்த நண்பர்கள்ட்ட வந்து பார்த்தோம்னா கேட்டு தெரிஞ்சுக்கிறங்க. உங்களுடைய வந்து பார்த்தோன்னா சீனியர்ஸ் இருப்பாங்க, அவங்கள்ட்ட வந்து பார்த்தோம்னா கேட்டுக்குங்க, சரிங்களா? ரைட். அதனால் தகுதிக்கான முறை நிறைவு செய்வதற்கு துறை தேர்வு ரொம்ப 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 முக்கியம். இரண்டாவதாக இரண்டாவது ஊதிய உயர்வு, ஆண்டு ஊதிய உயர்வுன்னு சொல்லுவாங்க, ஆனுவல் இன்க்ரிமெண்ட், சரிங்களா? இல்லை காலமுறை ஊதிய உயர்வுன்னு கூட சொல்லுவாங்க. இது வாங்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக தகுதிக்கான் பருவம் நிறைவு பண்ணியிருக்கணும். தகுதிக்கான் பருவம் நிறைவு பண்ணணும்னா துறை தேர்வு நிறைவு பண்ணியிருக்கணும். நல்லா புரிஞ்சுக்குங்க. இரண்டா முதல் இன்க்ரிமெண்ட்டு ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துருவாங்க, நீங்கள் டேட் ஆஃப் ஜாயினிங் வச்சு கொடுத்துருவாங்க. இரண்டாவது ஊதிய உயர்வு மற்றும் தொடர் ஊதிய உயர்வுகள் நீங்கள் தகுதிக்கான் பருவம் என்னைக்கு முடிக்கிறீங்களோ அன்னைக்கு தான் ஆர்டர் கொடுப்பாங்க, ஞாபகம் வச்சுக்கிறோங்க. ஸோ அது வரைக்கும் உங்களால் வாங்க முடியாது. அஞ்சு வருஷம் கழித்து நீங்கள் தகுதிக்கான் பருவம் முடிக்கிறீங்கன்னா அந்த அஞ்சு வருஷத்துக்கான பணப்பலன் உங்களுக்கு கிடைக்காது, இன்க்ரிமெண்ட்டுக்கான பணப்பலன் கிடைக்காது. இப்போ நீங்கள் குரூப் ஃபோரில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஆனுவல் இன்க்ரிமெண்ட்டுங்கிறது ஒரு அறநூறுவா இருக்கும்.
ஆறுநூறுரூவா இருக்கும். ஸோ அந்த அறநூறுவா ஒரு மாதத்திற்கு அறநூறுவா, அதுக்கு டிஏ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் முந்நூறுரூவா. அப்போ வந்து இப்போ ஒரு ஆவரேஜாக பார்த்தாலும் ஆயிரரூவா மாதத்துக்கு ஆயிரரூவா. நீங்கள் அஞ்சு வருஷம் கழிச்சு முடிச்சிங்கன்னா பாருங்கள் ஆறு அறுபது மாதம், அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அறுபதனாயிரரூவா உங்களுக்கு வந்து லாஸ். ஞாபகம் வச்சுக்கிறோங்க, சரிங்களா? இந்த மாதிரி நிறையா வந்து பார்த்தோம்னா இதில் இருக்குது. அதனால் வந்து பார்த்தோம்னா தகுதிக்கான் பருவம் நிறைவுங்கிறது ரொம்ப முக்கியம். அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் துறை தேர்வை எழுதி பாஸ் பண்ணணும். தகுதிக்கான் பருவம் லேட்டாக கூட நீங்கள் ஆர்டர் வாங்குங்க, ஆனால் டேட் வந்து பார்த்தோன்னா அந்த கரெக்டாக அந்த டூ இயர்ஸ் டேட்டுக்குள்ளே வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பெனிஃபிட். அதனால் இரண்டு ஆண்டுகளுக்குள்ளே முடிந்த வரைக்கும் நீங்கள் துறை தேர்வு தேர்ச்சி பண்ணிருங்க, முடிச்சிருங்க, சரிங்களா? ரைட். அதுக்கடுத்து மூணாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, ப்ரொமோஷன். எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் எல்லா போஸ்ட்டும் நெக்ஸ்ட்டு ப்ரொமோஷன் ஆகணும்னா கண்டிப்பாக சில பேப்பர் துறை தேர்வு எழுதியே ஆகணும். அது அது வந்து பார்த்தோன்னா நார்மல் குவாலிஃபிகேஷன் மாதிரி இருக்கும். ஸோ அதை நீங்கள் தேர்ச்சி பெற்றால் மட்டுமே உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ப்ரொமோஷன் உண்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்படி பத்தாவது பாஸ் பண்ணால் தான் ஒரு குரூப் ஃபோரில் வேலைக்கு அப்போ நீங்கள் அப்ளை பண்ண முடியும். குரூப் ஃபோர் அப்ளை பண்ணாலே மினிமம் குவாலிஃபிகேஷன் என்ன, பத்தாவது. ஒரு குரூப் டூ டூ ஏன்னா குவாலிஃபிகேஷன் என்ன, டிகிரி. அந்த மாதிரி நீங்கள் ப்ரொமோஷன் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக துறை தேர்வுங்கிறது உங்களுக்கான குவாலிஃபிகேஷன், அதை ஞாபகம் வச்சுக்கிறீங்க. அதனால் நீங்கள் ப்ரொமோஷன் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக துறை தேர்வுகள் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அது என்னென்ன பேப்பர் அப்படிங்கிறத உங்கள் துறையில் இருக்கக்கூடிய அனுபவம் வாய்ந்த நண்பர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறங்க, சரிங்களா? ஸோ அது ரொம்ப முக்கியம். என்ன மொத்தமாக இருக்கக்கூடிய பேப்பர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். நீங்கள் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்லேயே டிபார்ட்மெண்ட் எக்ஸாமுக்குள்ளே சிலபஸ்ன்னு இருக்குது, அதில் பார்த்தா தெரியும். நம்ம கூட வீடியோ கூட போட்டிருக்கோம், அதில் பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஆனால் ஆனால் அது அந்தந்த போஸ்ட்டுக்கான என்னென்ன பேப்பர் அப்படிங்கிறது வேறு வேறுபடும். எல்லா பேப்பரும் கூட நீங்கள் எழுதலாம், தப்பு கிடையாது. ஆனால் மினிமம் பேப்பரை கம்பல்சரி எழுதணும், அதை ஞாபகம் வச்சுக்கணும். குறிப்பாக அந்த அக்கௌண்ட் டெஸ்ட், டிஓஎம் இந்த மாதிரி சில பேப்பர்லாம் கம்பல்சரி எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் பயன்படக்கூடிய பேப்பர், அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி எழுதி நீங்கள் தேர்ச்சி பெறணும், அதை ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தோம்னா புதிதாக பணியாற்ற நண்பர்களுக்கு மட்டும் இல்லாமல் துறைத் தேர்வில் தேர்ச்சி பெறாத, தகுதிக்கான பருவம் முடிக்காத, ப்ரொமோஷன் ஆகாத ஏகப்பட்ட நண்பர்களுக்கு இது தேவைப்படக்கூடிய வீடியோவாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஒளியேற்றி வைத்த ஒரு வெளிச்சமாக நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிற நான் விரும்புகிறேன். மீண்டும் இது போன்ற துறை தேர்வு தொடர்பான மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.